ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சாட்டர்டே நைட்டு என்னெல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம், என்னெல்லாம் அதுக்காக சமைக்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த விலாகு. இன்னைக்கு ஹெல்த்தி ஃபுட்டு நம்ம வந்து என்ன எடுத்துக்க போகிறோன்றது வந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நைட்டுக்கு சாப்பாடு. ஏன்னா வந்து இன்னைக்கு சாட்டர்டே மதியம் வந்து சாமி கும்பிடல, இன்னைக்கு நைட்டு தான் வந்து பெருமாள் சாமி கும்பிட போகிறோம். அதுக்காக வந்து சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டில் வந்து இதுதான் பச்சை பயிறு முளை கட்டினது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறேன். நல்லா வந்து முளை வந்தாச்சு. முளை கட்டின பச்சை பயிறு குழம்பு, அதுதான் இன்னைக்கு ஹெல்த்தி ஃபுட்டு. அதுக்கு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சிலதெல்லாம் அரைக்கணும், அதுக்காக வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி பொடி பொடியாக வச்சுருக்கிறேன். இது வந்து அப்படியே போட. இதெல்லாம் வந்து அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாம் வந்து அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதோட வந்து தேங்காயும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வறுந்துடணும், ஈரம். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி போட்டோம்னா இதெல்லாம் நல்லா வறுபடாது, ஒரு மாதிரி ஈரமாக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து சின்ன வெங்காயம், தேங்காய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன்.
தேங்காய் வந்து நிறைய நம்ம வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வயிறு புண்ணு நிறைய ப்ராப்ளம் கண்டிப்பாக சரியாகும். முக்கியமாக வயிறு புண்ணெல்லாம் வந்து நல்லா சரிப்படுத்தும். இது வதங்கிடுச்சு, இதை மட்டும் எடுத்துக்கலாம்.
என்ன பண்ணுறீங்க?
வதக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு பார்த்தேன்.
ம் ம் நான் வந்துட்டேன்ல இப்போ.
இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம்.
என்ன ஹெல்த்தி டயட் பண்ண போகிறீங்க இன்றைக்கி?
இன்னைக்கு வந்து பச்சை பயிறு முளை கட்டினதுங்க குழம்பு.
ஐயோ, செம்மையாக இருக்கு. ம்
அது வந்து சேலடாகவும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சேலடு வந்து நமக்கு வந்து மோஸ்ட்லி நைட்டில் வேணாம், ஜீரணம் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காலையில் வேணால் வந்து சேலட் மாதிரி சாப்பிட்லாம். அதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கு காலையில் கொடுக்கலாம் பசங்களுக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். வதக்கின இஞ்சி, வெங்காயம், தேங்காய், பூண்டு இதை அரைச்சிக்கலாம். தக்காளியாக வந்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து அருமையாக நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன்.
ம் ம்
திரும்ப திரும்ப எனக்கு செஞ்சு கொடு, எனக்கு செஞ்சு கொடுன்னு நீங்கள் சொல்ல போறீங்க பாருங்க.
அப்படியா? பார்த்துருவோம்.
பாருங்க, கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பூ, ஒரு பட்டை, சின்ன பட்டை தாளிப்புக்கு இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடி பொடியாக. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சிருக்கிறேன், அதால் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே தொக்காவும் வைக்கலாம். ஒரு 4 பூ சின்ன பட்டை தான், ரொம்ப மசாலா கண்டிப்பாக சேர்க்க வேணாம். நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் வேணும்னாலும் வேறு மாதிரி செய்யலாம். இன்னும் கொஞ்சம் மசாலா வறுத்து போட்டு பொடி பண்ணி போட்டு செய்யலாம். வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, இதுலேயே வந்து தனியாக நிறைய போட்டு அரைச்சிருக்கிறேன் நான். வெறும் மிளகா பொடி போட்டிங்கன்னா கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு இது நமக்கு வேகணும், தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம வதக்கி வச்சோம், அதை நல்லா அரைச்சிக்கிட்டேன். இந்த விழுதம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம முதல்ல வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டோம்னா அரைச்சி அப்படியே போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம நிறுத்திக்கலாம்.
பார்க்குறப்பே வேறு லெவலில் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்றது.
நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்
இது வந்து நமக்கு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதில் என்னென்ன இருக்குது, எது நமக்கு வந்து பெனிஃபிட்டுன்றது வந்து கௌசிப்பா சொல்லுவார்.
ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, பி, சி மூணுமே இருக்குது. அப்புறம் ஒமேகா 3 இருக்குது.
இப்போ வந்து இது தட்டு போட்டு மூடி வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து கௌசிப்பா என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றத கேட்கலாம்.
விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வந்து நல்லது, அதாவது ஹெல்த்தியான விஷயம். விட்டமின் பி வந்து பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பிபி ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இருக்குது அதில். விட்டமின் சி பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி சிஸ்டம், நம்ம இம்யூனிட்டி சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறது விட்டமின் சியோட ரோலு. முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அயன். அயன் வந்து நமக்கு தெரியும், நம்முடைய ஹீமோக்ளோபின் வந்து லெவல் வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து அயன் கண்டிப்பாக தேவை. அயன் வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை மெயினாக வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இது அயன் கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். அதில் இது ரொம்ப அயனும் இருக்குது இதில். இன்னொரு விஷயம் சொல்ல பார்த்திங்கன்னா ஒமேகா 3. ஒமேகா 3 வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய இருக்குது. ஒமேகா 3 பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய பிளட் சர்க்குலேஷன் சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்ஸ், அதாவது பேட் கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால், ரெண்டு கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா? சரி, பேட் கொலஸ்ட்ராலை வந்து குட் கொலஸ்ட்ராலை கன்வெர்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான் அந்த ஒமேகா 3. அது மாதிரி ஒமேகா 3, 6, 9 அது மூணு டைப் ஆஃப் இருக்குது. அதில் இதில் வந்து 3 மட்டும் நிறைய இருக்குது அதில்.
முக்கியமாக ஜீரண கோளாறும் சரி பண்ணுது. அது இல்லாமல் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் கரெக்டான ஃபுட்டுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நிறைய இருக்குது, நமக்கு தெரிஞ்சது 1-2 தான்.
இது முக்கியமான ஒரு விஷயங்கள் பற்றியான.
நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது இல்லை 2 நாளாவது இந்த மாதிரி முளை கட்டின பயிரெலாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து கொண்டக்கடலை முளை போடலாம், பட்டாணி எல்லாமே வந்து முளை கட்டி நம்ம சாப்பிட்டோம்னா இன்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம முளை போடுறது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு நாள் நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கட்டி வச்சோம்னு வச்சுங்களேன், மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா அழகாக முளைச்சி வந்துடும். இது ஒரு நாள் தான் அது பண்ண முளைச்சிருச்சு. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா பருப்பு நல்லா வெந்துடும். அப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு பாருங்கள். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இது சேலடு வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் பண்ணுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வரும் உங்களுக்கு. கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வந்து அழகாக திக்காக செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் நைட்டு வந்து சாப்பாடு தான் வச்சுருக்கிறேன். அதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து மதியம் நான் சாமி கும்பிட்டுட்டு நைட்டு சப்பாத்திக்காக நான் மிளகு கட்டி வச்சுருந்தேன். அதனால நான் மதியம் சாமி கும்பிடல. கௌசியப்பா வந்து வெளியே போயிட்டாரு. சாமி கும்பிட்றதுனால வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வச்சுட்டோம். சப்பாத்தி வேணும்னாலும் ஒரு 2 சப்பாத்தி எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேன் நான். பசங்களுக்கு சப்போஸ் சப்பாத்தி தான் வேணும்னாங்களாம் போட்டு கொடுத்துடலாம். தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் ரைஸ்க்கு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நெய் ஊற்றி கொஞ்சம் சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நிறுத்திடலாம். எம்மியாக செம்மையாக இருக்குது பாருங்கள்.
எல்லா வேலையும் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாமி தான் கும்பிடணும். சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கவசியப்பா கொஞ்சம் வெளியே போனார். பழங்க வெத்தலை பாக்கும் பழமும் இல்லாமல் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு வர போனார். சரி, அந்த கேப்பில் வந்து நம்ம துணியெல்லாம் மடிச்சுக்கலான்னு துணி மடிச்சிட்டு இருந்தேன். நைட்டில் வந்து எப்போவுமே வந்து சாப்பாடு வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். மற்றபடி எப்போவுமே வந்து டிஃபன் தான் வேணும்பாங்க. சாப்பாடு வந்து வச்சனோ தவிர கௌசியப்பா ஒரு பக்கம் இருந்து ஒரு 2 இட்லி மட்டும் ஊற்றி வச்சிடுறியா அப்படிங்கிறாரு. பசங்கள்லாம் வந்து பூரி இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி ஆயிடுச்சு. கடைசியில் வந்து இட்லி கொஞ்சம் ஊற்றி வச்சேன். அப்புறம் வந்து இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்மாலிட்டிக்கு மட்டும் சாப்பாடு வச்சுக்கிட்டு வேணாம் இட்லியே நல்லா இருக்குதுன்னு இட்லி சாப்பிட்டுட்டாங்க. பசங்களுக்கு ஒரு 4 சப்பாத்தி போட்டு கொடுத்தேன், அவங்க அதை சாப்பிட்டாங்க. கடைசியில் சாப்பாடு அப்படியே இருந்தது. நான் நைட்டே சொல்லிட்டேன், வேறு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக வந்து காலையில் வந்து பழைய சாதம் தான் சாப்பிட்ணுன்னு. பரவாயில்ல, அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னாரு கௌசியப்பா. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பழைய சாதம் தண்ணி ஊற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன் சாப்பாடு. அது அப்புறமா காலையில் தான் சாப்பிட்டோம். அந்த மாதிரி ஆச்சு. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சாப்பாடு வச்சாலும் வந்து யாருக்குமே இங்கே இறங்க மாட்டேங்குது. கடைசியில் பழைய சாதம் ஆயிடுது. அதாலேயே எப்பயுமே சாதம் வைக்கவே மாட்டேன் நைட்டு. இது வந்து ஜனனி டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தா, அவ சேனலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அழகாக வந்து டான்ஸ் ஆடுவா ஜனனி நம்ம வீட்டில். அந்த டேலண்ட் வந்து எங்கள் வீட்டில் ஜனனிக்கு கடவுள் கொடுத்துருக்குறாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கும் கௌசியப்பாவுக்கும். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு தான் அதுக்கப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் இட்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சு சப்பாத்தி செஞ்சு அதுக்கப்புறம் கொடுத்தேன். அப்புறமா சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ரகலை பண்ணுவாங்க இவங்க. மோஸ்ட்லி வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டுருவேன். அப்படி இல்லைன்னா மதிய நாளும் கும்பிட்டுருவேன். இவங்க சாப்பாடு செஞ்சால் சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காகவே நான் மதியம் சாமி கும்பிட்டுருவேன்.
எங்கள் வீட்டில் வந்து இந்த ஜூஸ் போடுறது, டீ போடுறது அதெல்லாம் வந்து ஜனனி வந்து ரொம்ப கேர் எடுத்து பண்ணுவான். வீட்டில் வந்து எப்பவுமே நம்ம வீட்டில் லெமன் இருக்கும். லெமன் எடுத்து அவளே ஜூஸ் போட்டுட்டு இருந்தான். அவசியப்பா வந்து வெளியே போனார் மதியம். அவங்க அப்பாவுக்காக ஜூஸ் போட்டுட்டு இருந்தா. அப்பா வெயிலில் போயிட்டு வருவாங்க, நம்ம ஜூஸ் போட்டு சில்லுன்னு கொடுக்கலாம் அப்படின்னு போட்டுட்டு இருந்தா. ஆனால் அப்போ கடைசியில் குடிக்கவே இல்லை. வந்ததும் வந்து சாப்பிட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டார் குழந்தை.
ஃப்ளாட் ஆயிட்டாங்க.
அதுக்காக போட்டு வச்சாலே என்ன இல்லாமல். ஆனால் லெமன் ஜூஸ் வந்து நாளைக்கு வச்சோம்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதால தான் சரி இப்போ எடுத்து குடிச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கலாம். எனக்கு மட்டும் புளிக்குது, அவங்களுக்குலாம் நல்லா இருக்குதான். எனக்கு மட்டும் புளிக்குது. இன்றைக்கி நம்மளோட நைட் ஹெல்த்தி டின்னர் வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கிற இதால் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது நமக்கு. எல்லாம் வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயினாக ப்ரோட்டீனும் வந்து நிறைய இருக்கும். பருப்பு வகையில் எல்லாத்துலேயுமே வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கும். ஹெல்த்தி டயட்டில் இது நீங்களும் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் ஹெல்த்தியாக எல்லாரும் வந்து சந்தோஷமாக ஹெல்த்தியாக இருங்க. ஹெல்த்தியாக இருந்தால் தான் நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். அதில் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.